இந்த கலக்கமான நேரம் அப்படின்னு ஒண்ணு எல்லாருடைய வாழ்க்கையில இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப வேதத்துல சொல்லும் பொழுது கலக்கமான அந்த காரியங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, இக்கட்டான நேரத்துல நம்ம கலங்குறோம், நெருக்கமான நேரத்துல நம்ம கலங்குறோம், வறுமையான நேரத்துல நம்ம கலங்கிடுறோம், ஏதோ ஒண்ணு நினைச்சு நம்ம கலங்கிடுறோம், உலக கவலையில நம்ம கலங்கிடுறோம், பொல்லாத ஆவியின் கிரியையினால நம்ம கலங்கிடுறோம், மற்றவர்களுடைய வார்த்தையினால நம்ம கலங்கிடுறோம், மனுஷரின் தூஷணங்களினால நம்ம கலங்கிடுறோம், உலக செய்திகளினால நம்ம கலங்கிடுறோம். யூகிக்க முடியாத ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அதிகமா என்ன பண்ணிடுறோம்னாக்கா கலங்கிடுறோம். சந்தேகப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில கலங்கிடுறோம். அவிசுவாசத்தினாலே நம்ம கலங்கிறோம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. உன்னுடைய இருதயம் எதற்கெல்லாம் கலங்குகிறதோ, நீ கலங்குற நேரத்தில் தேவன் மீது விசுவாசத்துக்குள்ள போல, நீ தேவன் மீது கொண்டிருக்கிற விசுவாசத்தை விட்டு அவிசுவாசத்துக்குள்ள போற. அதனால உன்னுடைய இருதயம் கலக்கம் அடைந்து எல்லாவற்றையும் நினைச்சு இன்னும் கலக்கம் அடைந்து இன்னும் யோசனைக்குள்ள போய் இன்னுமாய் இன்னுமாய் பொல்லாத ஆவி உனக்குள்ள கிரியை செய்து உன்னை எல்லா விதமான தீங்குக்குள்ளும் கொண்டு போகுது. ஆண்டவர் சொல்றாரு, அவிசுவாசியே. இன்னைக்கு கலக்கமடைகிற எல்லா இருதயத்தையும் தேவனாகிய கர்த்தர் ஸ்திரப்படுத்த வல்லவர். அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் ஆமான்னு சொல்றோம்? எத்தனை பேர் ஸ்திரப்படுத்துவாருன்னு சொல்றோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அவர் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென். வேதம் சொல்லுகிற வண்ணமாக யாருடைய இருதயமெல்லாம் கலங்கி இருக்கிறதோ இன்னைக்கு ஆண்டவர் அவர்களுடைய இருதயத்தை பார்த்து சொல்றாரு, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, என் மீது விசுவாசமாயிரு. ஆமென். உன் கவலைகள் நீங்கும். ஆமென். உன் பிரச்சனைகள் நீங்கும். ஆமென். உன் விசுவாசத்தின் வார்த்தையில, விசுவாச வார்த்தையில அறிக்கை செய். ஆமென். உன்னால் ஆகும், உன்னால் கூடும் என்கின்ற வார்த்தை விசுவாசத்துக்கு மாத்திரம்தான் அதிகாரம் உண்டு. அல்லேலூயா.